அன்பு நண்பர்களே வணக்கம். இது உங்கள் SSD Infotech. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய நம்மளுடைய Customer Experience டாப்பிக்கில் பார்த்தோம்னா, நம்மளுடைய pan agency மூலியமாக பயன்படக்கூடிய villupuram மடம் சேர்ந்த திரு ஆரோக்கியநாதன் அவர்களுடைய கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறாங்க. அனைவரும் பாருங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஆரோக்கியநாதன். நான் விழுப்புரம் மாவட்டம் நெடுங்கம்பட்டு கிராமத்திலேருந்து பேசிகிட்ருக்கேன். எங்கள் ஊர்லேயே நான் சொந்தமாக Helan net centre and xerox வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து பேன் அப்ளை பண்ணி தரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அதனால் நான் டைரக்ட் போர்ட்டல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ரிசீவ் ஆகிட்டு இ பேன் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஸோ அதனால் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா SSD Infotech போட்டிருந்த வீடியோஸ் எல்லாமே எனக்கு கொஞ்சம் கிளியராக இருந்தது, நல்லா இருந்தது, புரிகிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் SSD Infotech அவங்கக்கிட்ட நான் பேசினோடனே அவங்க ஐடி கொடுத்தாங்க. இப்போ அந்த ஐடி மூலயமா நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. மற்றவங்களை காட்டிலும் அவங்க போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே எனக்கு நல்லா இருந்ததுனால நான் என்னால் ஈஸியாக பண்ண முடிஞ்சது. ஸோ அதனால் SSD Infotech நிறுவனத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியநாதன் சார், ரொம்ப thanks உங்களுடைய மேலான கருத்துக்களை சொன்னதுக்கு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணதுக்கு. நம்மளுடைய சேவை தொடர்ந்து உங்களுடைய SSD Infotech மூலியமாக தொடர்ந்து நம்ம வந்து செய்துட்டு வருவோம். நம்மளுடைய SSD retailer அனைவருக்கும் நம்ம ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் என்ன கொடுக்குறோன்னா, உங்களுடைய ஃபீட்பேக்கும் இது போல் எங்களுக்கு அனுப்பி வைங்க. நம்மளுடைய Customer Experience அப்படிங்கக்கூடிய அந்த டாப்பிக்கில் உங்களுடைய அப்டேட்டும் இதில் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து பதிவேற்றுவோம். மேலும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.